ஜடாயுவதம். இந்த சந்தர்ப்பத்தில் ராமாசிரமத்திற்கு சமீபத்திலுள்ள ஆலமரத்தில் வெகு காலமாக கவனித்து வந்த ஜடாயுஸ் என்ற பக்ஷியோ ராமனுடைய விஷயத்தில் தாஸ்ய பாவத்தை அடைந்து கைங்கர்யம் செய்து வந்த காரணத்தால், லோகத்தில் எஜமானனுடைய விஷயத்தில் தாசனானவன் தன் பிராணனை இழந்தும் கைங்கர்யத்தை செய்ய வேண்டும், அப்படியானால்தான் சுவாமிக்கும் தனக்கும் ஏற்பட்ட சேஷ சேஷி பாவ சம்பந்தமானது நிலைநாட்டப்பட்டதாக ஆகும் என்றதை லோகத்தில் ஸ்தாபனம் செய்வதற்காக தானும் சேஷ விருத்தியை அவலம்பித்து ராவணனோடு துவந்த யுத்தம் செய்ய ஆரம்பித்தது ஜடாயு. வெகு காலம் வரையிலும் தான் நித்ரையில் அமர்ந்திருந்த காரணத்தால் ராவணன் சந்நியாசி வேஷதாரியாக ஆசிரமத்திற்குள் பிரவேசித்து சீதையை அபகரித்த விருத்தாந்தத்தை அந்த பக்ஷி அறியவில்லை. சீதையை ராவணன் அபகரித்த பிற்பாடு சீதையினுடைய தீனமான ஸ்வரத்தைக் கேட்டு விழித்து கொண்டு ராவணனோடு போர் செய்ய ஆரம்பித்து விட்டது. முதன் முதலில் சாமவாதத்தை அவலம்பித்து ராவணனை சமாதானம் பண்ணி பார்ப்போம் என்ற எண்ணத்துடன் ராவணனை பார்த்து சாதுவான உபதேசத்தை செய்ய ஆரம்பித்தது. ராவணா, என்னுடைய ஸ்வரூபத்தை நீ அறிந்திருந்தால் நான் ஜீவிக்கும் பொழுது நீ இந்த அதர்மமான காரியத்தில் பிரவர்த்தித்திருக்க மாட்டாய். தாஸ்ய விருத்தி என்பது சேஷ விருத்தியாகும். பகவானோ என்றும் சேஷியான வஸ்து. பிரஜைகள் என்றும் சேஷமான பிராணிகள். தாஸ்யம் என்றால் கைங்கரியமாகும். பகவானிடத்தில் என்றும் சேஷ பாவத்தை அடைந்து கைங்கரியத்தை செய்து வருவது என்பதுதான் சனாதனமான தர்மமாகும். நான் அந்த சனாதனமான சேஷ விருத்தி என்ற தர்மத்தில் இருந்து வருகிறேன். எனக்கு ஆசிரயமான வஸ்துவோ சத்யம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்ற வாக்கியத்தில் சொல்லப்பட்ட ஸ்வரூப லட்சணத்தோடு கூடின தாரக பிரம்மமே. சேஷ விருத்தி என்ற தர்மத்தினுடைய பலத்தைக் கொண்டோ தாரக பிரம்மமாகிய ஆசிரய பலத்தைக் கொண்டோ நான் மகாபலிஷ்டனாக இருந்து கொண்டு ஜடாயுஸ் என்ற பெயரால் லோகத்தில் பிரசித்தியடைந்து தாரக பிரம்மமாகிய சேஷியான ராமனுடைய சந்நிதியில் வசித்து வருகிறேன். நான் ஜீவிக்கும் பொழுது நீ சீதையை அபகாரம் செய்து கொண்டு இஷ்டம் போல் லங்கா நகரம் போய்விடலாம் என்ற தைரியத்தை விட்டுவிடு. தாசனான என்னுடைய ஸ்வரூபத்தை கவனித்தாலே உன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சீதாபகாரம் என்ற காரியமானது உனக்கு பல பர்யவசாயியாக ஆகாததோடும் கூட குல நாசமாகவும் வந்து பரிணமிக்கும்.
என் சுவாமியான ராமனுடைய ஸ்வரூபத்தை அறிந்திருந்தாவது நீ இந்த காரியத்தில் பிரவர்த்திக்க கூடாது. தசரத சக்கரவர்த்தியினுடைய புத்திரனாயும் என்னுடைய சுவாமியாயும் உள்ள ராமனோ சர்வ லோகத்திற்கும் சுதந்திரமான அரசன் என்பதை நீ அறியவும். உனக்கும் ராமன் சுவாமியாவார். நீயும் என்னைப்போல் ராமனுடைய சேஷபூதமான வஸ்துதான். சர்வ பிராணிகளுக்கும் ஹிதத்தை செய்வதிலேயே ஸ்வபாவமுள்ள சர்வ சேஷியான ராமனுக்கு அல்பனான நீ சேஷ பாவத்தை அவலம்பித்து தாஸ்யம் செய்யாது போனாலும் விரோதத்தை உண்டு பண்ணி கொண்டால் உன்னால் எப்படி ஜீவிக்க முடியும்? சேஷனான என்னுடைய ஸ்வரூபமும் சேஷியான ராமனுடைய ஸ்வரூபமும் ஜீவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவ்விதமான அதர்மத்தை செய்வது உனக்கு ஒரு பெரிய தீங்கை விளைவிக்கும் என்பதை நீ அறியவும். தாச பலத்தையோ சுவாமி பலத்தையோ கூட நீ கவனிக்க வேண்டாம். அபகரித்து கொண்டு போகிற சீதா ரூபமான திரவியத்தின் ஸ்வபாவத்தை கவனிக்க வேண்டும். எந்த சீதையை நீ அபகரித்து கொண்டு அது ஜரித்துவிடும் என்று நினைக்கின்றாயோ அந்த சீதையானவள் சர்வலோக சுவாமியான ஸ்ரீராமருடைய தர்ம பத்னியாவாள். மகாபதிவிரதா சிரோன்மணி. அந்த பதிவிரதா சிரோன்மணியான சீதாதேவியை நீ அபகாரம் செய்தால் அதற்கு மேலான உத்கடமான பாபம் வேறொன்றும் இல்லை. பதிவிரதா சிரோன்மணியான சாவித்ரி என்ற ஒரு ஸ்திரீயும் சத்யவான் என்ற தன்னுடைய புருஷனை யமசாபத்திலிருந்தும் கூட விடுவித்திருக்கிறாள் என்ற புராண பிரசித்தியானது உன் காதில் படவில்லையா? திருடுகிறவனும் சர்ப்பத்தையா திருடுவான்? தொட்ட மாத்திரத்தில் மரித்துவிட மாட்டானா? அதுபோல் பாதிவிரத்தியத்தால் உன் குலமே பஸ்மமாகிவிடுமே. இப்படி நீ விவேகமில்லாமல் மூடத்தனத்தை அவலம்பித்து இந்த அக்கிரமத்தில் பிரவர்த்தித்ததானது உன் வம்ச கௌரவத்தையும் கெடுக்கிறது. புலகர், புலஸ்தியர், விஸ்ரவஸ் முதலான மகரிஷிகள் உன் குல பித்ருக்கள் அல்லவா? அவர்களுக்கு நீ செய்கிற காரியம் சம்மதமாகுமா? குரோதத்தைத்தான் அடைவார்கள். அவர்களுடைய சாபத்தாலும் உன் குலம் அடியோடு அழிந்துவிடும் என்பதை நீ தெரிந்து கொள். ஆகையால் இந்த அக்கிரமமான காரியத்தில் நீ பிரவர்த்திக்க வேண்டாம். தாசனுடைய பலம், சுவாமியினுடைய பலம், வஸ்துவினுடைய பலம் என்பதை கவனித்து மாத்திரம் உன்னை நான் இந்த அக்கிரமத்திலிருந்து விடுதலை செய்து வைக்க வேண்டுமென்று எண்ணவில்லை.
உன்னுடைய ஸ்வபாவத்திற்குத்தான் இந்த காரியம் அழகாகுமா? நீயோ சகல ராட்சசர்களையும் ஆளக்கூடிய அரசனாக இருக்கிறாய். ராஜன் தர்ம விருத்தமான காரியத்தில் பிரவர்த்தித்தால் பிரஜைகளும் அதை அனுசரித்துத்தானே போவார்கள். பிரஜைகள் சன்மார்க்கத்தில் ஸ்தாபனம் செய்ய மகுடாபிஷேகம் செய்து கொண்டு செங்கோல் பிடித்து அரசாளுகிறவன் பரஸ்திரீகளை தொட்டு பார்க்கலாமா? அதிலும் ராஜஸ்திரீகளை மிகவும் யத்னம் செய்து ரட்சிக்க வேண்டுமல்லவா? தன்னுடைய பத்னியை ஒருவன் அபகரித்தால் எப்படி அவள் புருஷனுக்கு மனதிருக்குமோ அதுபோல் ராமனுடைய பத்னியை நீ அபகரித்ததினால் ராமனுடைய மனது தபிக்கும் என்பதை நீ அறிய வேண்டாமா? அந்நியர்கள் நிந்திக்கும் காரியத்தில் புத்திமான் பிரவர்த்திப்பானா? எந்த புருஷனுடைய புத்திக்கு பரஸ்திரீகளிடம் ருச்சி ஏற்படுகிறதோ அந்த புத்தியைத்தான் நீச்ச புத்தி என்று சொல்லுகிற வழக்கம். உன்னுடைய புத்தியை நீச்சமாக செய்து கொள்ளாமல் பாதாராபிமர்சனத்திலிருந்தும் நிவிருத்தி செய்து கொள். ராஜாக்கள் சிஷ்டர்களாக இருந்து கொண்டு சாஸ்திரத்தில் உபதேசிக்காததான தர்ம தத்துவமோ அர்த்த தத்துவமோ காம தத்துவமோ அதை அனுஷ்டிக்காமல் இருக்கிறார்கள். அதாவது சாஸ்திர சம்மதமான உபாயத்தைத்தான் அனுஷ்டிப்பது என்ற வீம்போடு இருப்பது என்பது யாதொன்று உண்டோ அதுதான் தர்மமாகும். ராஜாக்கள்தான் தர்மத்தை ரட்சிக்கும் பந்துவாவார்கள். அவ்விதம் அரசனாக இருந்து கொண்டு தர்ம விருத்தமான காரியத்தில் நீ பிரவர்த்திக்க கூடாது. உன் தேசத்திலோ ராஜ்யத்திலோ நகரத்திலோ உனக்கோ உன்னை சேர்ந்தவர்களுக்கோ ராமன் யாதொரு விதமான அபராதமும் செய்யாமல் இருக்கும் பொழுது நீ எதற்காக ராமனுக்கு அபராதத்தை செய்கிறாய்? கரனை ராமன் கொன்றது எனக்கு செய்த அபராதமாக ஆகாதா என்று நீ நினைப்பதும் சரியல்ல. சூர்பனகை ராமரிடத்தில் மரியாதை தவறி அவரை பர்த்தாவாக அடைய வேண்டும் என்ற தைரியத்துடன் சாகசம் செய்தாள். அதற்கு ராமன் அவளை கொல்லாமல் காதுகளையும் மூக்கையும் மாத்திரம் அறுத்துவிட்டு ஜீவனோடு விரட்டினாரே, அதற்கே நீ ராமனுக்கு நன்றியை தெரிவித்திருக்க வேண்டும். சூர்பனகையை மானபங்கப்படுத்தினதற்காக கரன்தான் கோபத்தை அடைந்து ராமனுடன் போர் செய்யலாமா? கரன் யோக்யனானால் சூர்பனகையை அல்லவா சிக்ஷிக்க வேண்டும்? நீ ஸ்திரீ அல்லவா, ஸ்வயமாக ஒரு மகாபுருஷனிடம் சென்று அவமரியாதையாக பேசியது நியாயமாகுமா? அதனால் எனக்கல்லவா அபயசஸ் ஏற்படும் என்று சொல்லி சிக்ஷிக்க வேண்டியதாக இருக்க 14,000 ராட்சசர்களுடன் ராமரோடு போர் செய்வதா?
சர்வதோர் ஆத்மானம் ரக்ஷேத் என்ற சாஸ்திரத்தை அனுசரித்து தன்னுடைய ஆத்ம ரக்ஷணைக்காக கரன் முதலானவர்களைக் கொன்று ராமன் யுத்தத்தில் ஜெயத்தை அடைந்தார். இது ராமனுடைய அபராதமா? மரியாதையை அதிக்கிரமித்ததால் கரன் மடிந்தான். ஆகையால் சூர்பனகையின் மானபங்கத்தையோ கரனுடைய வதத்தையோ ராமாபராதமாக நீ பாவித்துக் கொள்வதே உன் மௌட்யத்தை பிரகாசப்படுத்துகிறது. ஆகையால் நிரபராதியான ராமனுக்கு இவ்விதம் அபராதம் செய்வது நியாயமாகாது. குரூரமான சக்ஷுசால் இந்த தேவி உன்னை பார்த்தால் நீ எரிந்து போய்விடுவாய். ஆகையால் சீதையை விட்டுவிடு என்று வெகு பிரகாரமாக சாந்த்வவாதத்தை அவலம்பித்து ராவணனுக்கு ஜடாயுஸ் உபதேசம் செய்தார். ராட்சசன் ஆனதினால் ராவணன் ஜடாயுஸினுடைய உபதேச வார்த்தையை பொருட்படுத்தாமல் மகா கோபத்தை அடைந்து ஜடாயுஸையே ஒழித்து விடுகிறதென்ற எண்ணத்துடன் ஜடாயுஸின் சமீபம் சென்று பாண வர்ஷங்களால் அதை ஹிம்சை செய்தான். ஜடாயுசுக்கும் ராவணனுக்கும் மிகவும் பலமான யுத்தம் ஏற்பட்டது. சீதையோ ரதத்திலிருந்து கொண்டு தன்னை ரட்சிக்க வந்த ஜடாயுசுக்கு இவ்விதமான கஷ்டம் நேர்ந்து விட்டதென்று நினைத்து மிகவும் ரோதனம் செய்தாள். ஜடாயுசும் கூடுமான வரையில் தன்னுடைய வார்த்தக்யத்தை கூட லட்சியம் செய்யாமல் மூக்கினாலும் நகங்களாலும் ராவணனை வெகு பிரகாரமாக ஹிம்சித்து கஷ்டப்படுத்தியது. பிறகு ராவணன் குரோதத்தை அடைந்து கத்திகளால் ஜடாயுசினுடைய இறக்கைகளை, பார்ஸ்வங்கள் முதலியவைகளை வெட்டி உயிர் போகும்படியான நிலையில் கீழே தள்ளிவிட்டான். அதை பார்த்த சீதாதேவியோ ஹா ராமா, ஹா லக்ஷ்மணா என்று கதறிக்கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டாள். அப்பேற்பட்ட சீதையை ராவணன் மறுபடியும் எடுத்துக்கொண்டு வெகு வேகமாக லங்கா நகரத்தை நோக்கிச் சென்றான். ஜடாயுஸின் நிலையை பார்த்த சீதை மிகவும் வியசனத்தை அடைந்தவளானாலும் ராமன் திரும்பி வரும் வரை ஜடாயுசுக்கு உயிர் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு சென்றாள். அப்படி ராவணன் சீதையை ரதத்தில் எடுத்துக்கொண்டு லங்கா நகரத்தை நோக்கி போகும் வழியில் ரிஷ்யமூக பர்வதத்தினுடைய சிகரத்திற்கு மேல் பாகத்தில் ரதம் சென்றது. அந்த பர்வதத்தினுடைய சிகரத்தில் சுக்ரீவன், ஹனுமான் முதலான வானர சிரேஷ்டர்களை சீதை கவனித்து ஒரு சமயம் ராமன் தேடி வந்தால் அடையாளமாக இருக்கட்டும் என்று நினைத்து தன்னுடைய உத்ரீய வஸ்திரத்தில் அபூர்வமாயும் விலை மதிக்க முடியாததாயும் உள்ள தன்னுடைய சில ஆபரணங்களை வைத்து சுத்தி முடிந்து அந்த வானர சிரேஷ்டர்களுடைய மத்தியில் போட்டுவிட்டுச் சென்றாள்.
ராவணன் சீதையை லங்கா நகரத்தில் கொண்டு சேர்த்து லங்கா நகரத்திற்கு சமீபத்தில் உத்யான வனத்திலுள்ள வாயிலில் பெரிதான ஒரு பரமேஸ்வரனுடைய ஆலயத்தின் பள்ளியறைக்கு சமீபத்தில் சீதையை ஸ்தாபனம் செய்தான்.